கதவு திறந்தா இருக்கு, உள்ளவா. கதவு திறந்திருக்குன்னு சொன்னேன்ல, காதுல விழல.
மாமா, நான் தான் சாப்பிட வரீங்களான்னு கேட்க வந்தேன்.
சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம். தினம் 3 வேளை கொட்டிக்கிட்டு என்னத்த கண்டேன்?
அதுக்கு இல்ல மாமா, மத்தியானம் கூட நீங்க சாப்பிடவே இல்ல.
சாப்பிடலன்னா என்னமா குடியா முடிப்போம். போமா, போய் வேலையை பாருமா. ஏம்மா உனக்கு அறிவு இருக்கா? மண்ணா நீ இவ்வளவு ஏமாளியா இருக்கிற? உன் புருஷன் நல்லவனா கெட்டவனான்னு கூட உனக்கு தெரியாது. யாரோ சொன்னா நம்பிட்டியே. நீ ஏம்மா இவ்வளவு வெகுளியா அப்பாவியா இருக்கிற? இப்படி நீ வெகுளியா இருக்கிறதுனால தான் எல்லாம் உன்னை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க. ஏம்மா இந்த மாதிரி இருக்கிற? புருஷனை கூட ஜட்ஜ் பண்ண தெரியலையே, என்ன பொண்டாட்டி நீ?
சிவகாமி, அழாதம்மா. பொறுக்கல, வார்த்தையை கொட்டிட்டேன். நீ அப்பாவின்னு தெரியும், எல்லார்கிட்டையும் ஏமாறுவேன்னு தெரியும். நீ ஏமாந்ததுக்கு ஒன்ன கோச்சுக்கிட்டே என்ன பிரயோஜனம்? நானே ஏமாந்துருக்கிறேனே. ரொம்ப விவரமானவன், அனுபவிஸ்தேன், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், மார்த்தட்டிக்கிட்டு இருந்தேன் எல்லாரையும் அழகா ஜட்ஜ் பண்ணுவேன்னு. நானே ஏமாந்துட்டேன். என்னோட சேர்த்து பத்ரி, ராஜேஷ் எல்லாரும் ஏமாத்துனாங்க. குடும்பமே ஏமாத்து போச்சு. ஒன்ன மட்டும் சொல்லி என்னம்மா பிரயோஜனம்? விதி விளையாடிருச்சு, அவ்வளவுதான். போம்மா, போ போ. நான் பசிக்கும் போது சாப்பிட்டுக்கிறேன், நீ போ, போம்மா.
சிவகாமி, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலக புரிஞ்சுக்கிட்டேன் சிவகாமி, என் சிவகாமி. நானும் தெரிஞ்சிருச்சு, நாளும் புரிஞ்சிருச்சு சிவகாமி, ஏன் சிவகாமி. பச்சை குழந்தைன்னு பாலூட்டி வளர்த்தேன், பாலை குடிச்சு போட்டு பாம்பாக கொத்துதடி. கொத்தட்டும், பாம்பு கொத்தும், ஆனா மனுஷன் கொத்தக்கூடாது, மனுஷன் மன்னிக்கணும். இப்ப நான் இல்ல, நாயுடு காலில் வந்து மன்னிப்பு கேட்டேன், நான் மன்னிக்கல. இப்போ நீ என் காலில் வந்து மன்னிப்பு கேட்ட, மன்னிச்சிட்டேன். ஏன்னா மன்னிப்பு கேட்கறவன் மனுஷன், மன்னிக்க தெரிஞ்சவன் இறைவன். நான் இறைவன் மாதிரி இருக்கேன், எல்லாரும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க, அவ்வளவுதானே.
என்னங்க இது? இப்பதான் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சுல, அப்புறம் எதுக்கு குடிச்சிட்டு வந்தீங்க?
ஏய், நான் என்ன விஷத்தையா குடிச்சேன்? விஸ்கி தானே குடிக்கிறேன்.
ஐயோ, ஏன் கத்துறீங்க? மாமா உள்ள இருக்காருங்க.
ஓ, சத்தமா பேசுறேனா? சாரி சாரி சாரி, நான் சத்தமா பேசக்கூடாது, நான் தப்பு தப்பு தப்பு. இந்த குடும்பம் ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறமும் நான் வந்து குடிச்சது தப்பு தான். ஆனா நான் எது குடிச்சேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோயேன், நீயே எனக்கு கொஞ்சோண்டு ஊற்றி கொடுப்ப.
ஐயோ, ஏங்க மாமா இப்பதாங்க மாத்திரை போட்டு படுத்திருக்காரு. நீங்க வாங்க, முதல்ல டிஃபன் சாப்பிடுங்க வாங்க.
ஆ, அவர் தான் மாத்திரை போட்டால் படுக்கிறாரு தெரியல, அப்புறம் ஏன் அவருக்கு மாத்திரை கொடுக்குறீங்க சும்மா?
ஐயோ பாத்துங்க, மாமா தூங்குறாருங்க.
வரேன் வரேன். அண்ணன் தூங்கிட்டாரா? ஐயோ my God, நான் அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்தேன்.
உட்காருங்க.
அவர் என்னப்பா எப்போ பாரு மாத்திரை போட்டு போட்டு தூங்கிடுறாரு அவரு. அவர்கிட்ட நான் பேசணும்ல.
ஐயோ, ஏங்க அவர் உடம்பு சரியில்லாதவரு, மாத்திரை போட்டு படுத்து தூங்க தானங்க செய்வாரு.
ஆ சரி, என்ன சாப்பிட்டுட்டு அவர் மாத்திரை போடுறாரு?
மாமா எதுவுமே சாப்பிடலங்க.
சாப்பிடலையா?
ம்.
My brother சாப்பிடாமையா மாத்திரை போட்டுறாரு? ஐயோ, சாப்பிடாம மாத்திரை போடவே கூடாது. வயிற்றுல ஏதாவது சாப்பிட்டு தான். ஐயோ அண்ணன் சாப்பிடலையா?
ஐயோ,
ஐயோ எனக்கு இது வேணாம்ப்பா, வேணாம் அண்ணே, சாப்பிடுவாங்கண்ணா.
அப்பா, அப்பா, என்னப்பா இப்போ எது கத்திட்டு இருக்கீங்க?
Who are you? Oh, I am sorry. நீயா? நீ எப்பவுமே நான் குஷ்டு வந்தால் திட்டுவியா? இப்படி சாஃப்டாக பேசுகிறேன்னு யாரும் டக்குன்னு எனக்கு <laughs> இது ஞாபகத்துக்கு வரல. I am sorry,
ஏன் இப்படி மறுபடியும் மறுபடியும் குடிச்சிட்டு வந்து சத்தம் போடுறீங்க? நீங்கள் தினமும் குடிச்சதுனால தானே பெரியப்பா இத்தனை நாள் உங்கள் கூட பேசாமல் இருந்தார். அப்படி பேசாதனால தானே இந்த வீட்டில் என்னென்னமோ நடந்து போச்சு. இவ்வளவு நடந்தும் நீங்கள் ஏன்ப்பா மறுபடியும் குடிக்கிறீங்க?
I am sorry, I am சாரிடா. அது நிரந்தரமாக உங்கள் எல்லாரையும் ஏந்திருவேணும்னு ஒரு பயம் மனசுக்குள்ளே வந்ததா, அந்த பயத்தில் குடிக்கிறது நிறைய ஆகி போயிடுச்சு. டக்குன்னு நிறுத்த முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறத விட்டுறேன். ஏன்னா இனிமேல் நான் குடிக்கிறத நிறுத்தி தானே ஆகணும். Because N wife, என் சன்னு, என் ஃபேமிலின்னு நான் தான்டா கவனிக்க வேண்டியிருக்கும். நான் தான் கவனிச்சாகணும். அதனால் முல்லாக குடியை விட்டுருவேன் நான். Don't worry. Okay, இப்போ நான் ஒரு முடிவு எடுத்துருக்கேன். அதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் என் கூட கோஆப்ரேட் பண்ணணும். பண்ணுவீங்களா? ம், சொல்லுங்கள், பண்ணுவீங்களா?
என்ன முடிவுப்பா?
நல்ல முடிவுடா. நம்ம ஃபேமிலி, அதாவது நம்ம குடும்பத்தை மட்டுமே மனசில் வச்சுட்டு நான் எடுத்துருக்கிற முடிவு. நம்ம குடும்பம்னா அதில் வந்து இது இந்த கட்ரோட் கிரிமினல் சந்தோஷ் பாரதி இவங்கெல்லாம் கிடையாது. டெலீட் பண்ணிட்டேனா. நம்ம குடும்பம்னா யார் யாருன்னா, இதோ என்னுடைய செல்ல ஒய்ஃபு, முட்டாள் ஒய்ஃபு அவோ, அப்புறம் என்னுடைய my dear Sun, நீ நான், நம்ம மூணு பேர் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுக்க போகிறோம் நம்ம. ஆமாம்,
என்னங்க முடிவு எடுத்திருக்கீங்க?
நல்ல முடிவுன்னு சொல்கிறேனே, ஏன் பயப்படுற நீ? அதாவது சிவகாமி, இந்த பங்களா, இந்த காரு, சொத்து, பணம் இதெல்லாம் எதுவுமே நமக்கு வேணாண்டாண்ணா. அதெல்லாம் தேவையே இல்லைடா. அதெல்லாம் இருக்கிறதால தானே இவ்வளோ பிரச்சனை. எனக்கு தேவையில்லாத கெட்ட பேர், நானும் அப்செட் ஆகி இந்த மாதிரி அப்பப்போ குடிச்சிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இது எல்லாத்துலேருந்து நம்ம விடுபடணும்னா இதை பாரு, நான் நல்லா சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டுங்க, ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் கூட நாளைக்கு காலையில் விடிஞ்சதுலேருந்து நாம் 3 பேரும் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல. நாம் மொத்தமாக இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறோம். ஓகே?
என்னங்க இது, திடீர்னு எதுக்கு இப்படி ஒரு முடிவு?
அப்பா, பெரியப்பா விட்டு நாம் எதுக்குப்பா போனோம்?
போய் தான் ஆகணும் Rajesh. There is no other go. See, problem என்னன்னா, இந்த சொத்து சுகம் எல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான் வேணுன்ற பேராசினால தானே பாரதியும் சந்தோஷம் இவ்வளோ அசிங்கம் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேடாக பிஹேவ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்புறம் எதுக்கு நாம் அவங்களுக்கு ட்ரபிள் கொடுக்கணும்? நமக்கு வேணாம்ப்பா இந்த சொத்து கித்துலாம் ஒன்றும் வேணாம் சிவகாமி. ஏய், உன் பேரில் எழுதின சொத்துலாம் கூட நம்ம மறுபடியும் அவங்களுக்கு எழுதி வச்சிடலாம். நமக்கு யாரும் வேணாம். நம்ம குடும்பம் அதை எப்படி காப்பாற்றுறதுன்றது எனக்கு தெரியும். நாம் போயிடலாம், நம்ம போயிடலாம்.
என்னங்க இது, திடீர்னு இப்படி சொன்னா எப்படிங்க?
திடீர்னு இல்லை சிவகாமி, இதை நான் ரொம்ப நாளாகவே யோசித்து எடுத்த முடிவு. யோசிச்சு பார்த்தேன் ராஜேஷ், நான் வாழ்க்கையில் பணம், சொத்து, சுகம் இது முக்கியமா இல்லை நிம்மதி முக்கியமானு யோசிச்சு பார்த்தா பணம்லாம் தேவையில்லை. It's just paper. நாம் நிம்மதியாக இருக்கணும், நாம் சந்தோஷமாக இருக்கணும், நம்ம குடும்பம் ஒன்றா இருக்கணும். இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம்னு எனக்கு பட்டுது. அதுவும் இல்லாமல் இப்போது சொத்து மேலே பேராசையாக இருக்காங்கல்ல அவங்க. நம்ம போகாமல் இங்கேயே இருந்தோம்னா அப்புறம் வேறு வேறு பிரச்சனைகள்லாம் கிளப்புவாங்க. அதெல்லாம் வந்து சொல்லணும்னா இது நம்ம குடும்பத்துக்கே ரொம்ப அசிங்கம். அதனால் நமக்கு எதுவுமே தேவையில்லப்பா. நான் பாட்டு கிளம்பிடுவோம். ஓகே, கிளம்பிடுவோம்டா, கிளம்பிடுவோம். ஓகே.
அது சரிங்க, இந்த வீட்ல மாமா மட்டும் எப்படிங்க தனியா இருப்பாரு?
தனியாக தான் இருக்கணும் சிவகாமி. அவர் என்ன குழந்தையா நான் இருட்டை பார்த்து பயப்படுறதுக்கு? அவ்வளோதான், தனியாக இருக்கணும், வேற வழி இல்லை. இது பாரு, டேய் ராஜேஷ், நீயே சொல்டா, ஏதோ நம்ம நல்ல நேரம் தேவி வந்து நடந்த உண்மையெல்லாம் சொன்னதால் இப்போது நீங்கள் என்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நாம் பழையபடி ஒன்றா இருக்கோம். ஒருவேளை அந்த உண்மை தெரியாமல் நீ கடல்லாம் முழுக போனிய, ஒரேடியாக அப்படியே முழுகி இருந்தேன்னா, நான் நீ கத்தி வச்சு அறுத்துக்கு போனேனே, நான் அப்படியே அறுத்து செத்துருந்தேன்னா அப்போ என்ன கதியாயிருக்கும்? கொஞ்சம் ரெண்டு பேரும் யோசிச்சு பாருங்க, யோசிங்க. தேவி மட்டும் உண்மையை சொல்லனா நம்ம எல்லாரும் செத்து போயிருப்போம். அப்படி சாகாமல் யாராவது மிச்சம் மீதி இருந்தாங்கன்னா அவங்கள ஏதாவது பண்ணி வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. சரி, இது அவங்களுக்கு தான்டா பணத்து மேலே ஆசை, நமக்கு பணத்து மேலாம் பெரிய ஆசை இல்லையே. அதனால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதுக்கு மேலேயும் நம்ம இங்கே இருந்தோம்னா நாமளும் பணத்துக்காக தான் இங்கே இருக்கோன்ற மாதிரி ஒரு தப்பான அர்த்தம் வந்து அண்ணன் மனசில் வந்துடும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அதனால் நாம் போயணுன்றது என்னோட அபிப்பிராயம். சொல்லுங்கள், போடலாமா வேண்டாமா? சொல்லுங்கள், கரெக்டாக சொல்லுங்கள். லுக், இது வரைக்கும் நான் சொன்னது எதையுமே நீங்கள் ரெண்டு பேரும் கேட்டதில்லை. But that's okay. இப்போது நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அதை நீங்கள் ரெண்டு பேரும் கேட்கணும்னு நான் ரொம்ப பணிவாக உங்களை ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீட்டை விட்டு நிச்சயமாக நாளைக்கு காலையில் போகிறதுன்னு I have taken a strong decision. So நீங்கள் அப்புறம் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க. என்ன சொல்கிற?
சரிங்க, யோசிச்சு முடிவெடுக்கலாம். நீங்க முதல்ல சாப்பிடுங்கங்க.
என்ன இவ்வளோ இருக்குது, நான் இன்னும் சாப்பிடவே இல்லையா?
இல்லங்க, சாப்பிடுங்க.
ஐயோ, இவ்வளோ சாப்பிட்டா நான் அப்புறம் இங்கே தூங்கிடுவேன். நான் ஒன்று பண்ணுறேன், நான் அப்படியே மூவிங்லேயே சாப்பிட்டுன்னு போயிடுறேன் நான். என்ன ஓகே, ஜஸ்ட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே போயிட்டே இருக்க வேண்டியதான்.
மா, அப்பா என்ன?
ஐயோ பாரு, சாப்பிட போறார், தண்ணி கூட எடுத்துக்காம போயிட்டார். நான் போய் தண்ணி குடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னடா எங்க கிளம்பிட்ட பைய எடுத்துக்கிட்டு? என்ன பதில் சொல்லாம நிக்கிற?
அண்ணே சாரிண்ணே, நான் செய்யறது தப்புன்னு எனக்கே தெரியும். என்னை மன்னிச்சிருங்கண்ணே. நான் இந்த வீட்டை விட்டு போகிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
வீட்டை விட்டு போறியா?
ஆமாண்ணே, நான் இங்கே இருக்கிறது பிடிக்காம தானே எனக்கு ஒரு சின்ன வீடு செட் பண்ணி இந்த வீட்டை விட்டு துரத்த பார்த்தாங்க. நான் போயிட்டா எல்லாரும் நிம்மதியாக இருப்பாங்கல்ல?
என்னடா உளர்ற? நீ எதுக்காக வீட்டை விட்டு போனோம்? என்னடா அது பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க? ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? சிவாமி, இந்த பையில பாருமா, நம்ம எல்லாம் வேண்டாதவங்க மாதிரி எல்லாம் வீட்டை விட்டு போறான். சொல்லுமா அவனுக்கு, புத்தி கித்தி கிட்டு போச்சானே அவனுக்கு? சிவகாமி சொல்லுமா போக வேண்டாம்னு. நீ மரம் மாதிரி நிக்கிற. சிவகாமி,
என்ன மன்னிச்சிடுங்க மாமா.
நீ அவனோட கிளம்புறியா?
ஆமாண்ணே, இப்போ என் மேலே பழியை போட்டு துரத்த பார்த்தாங்க. நாளைக்கு என் பொண்டாட்டி சிவகா மேலே ஏதாவது அசிங்கமான பழியை போட்டு அவளை வெளியே துரத்த பார்ப்பாங்க. இதுக்கு சந்தோஷ் வேற உடந்தையாக இருப்பான். இந்த அசிங்கத்தெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் எதுக்குண்ணே இங்கே இருக்கணும்? அதை விட நாங்கள் நிம்மதியாக வெளியே போயிருக்கலாம்ல.
டேய், ரெண்டு பேரும் புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. ராஜேஷ், ராஜேஷ் வாடகைங்க பாரு. இவங்க ரெண்டு என்னடா நீ பெரியப்பா விட்டுட்டு அவங்களோட வெளியே போறியா?
சாரி பெரியப்பா.
தப்பு தானே, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. ஆனால் இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறது அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால தான் நாங்கள் போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டோம். இது வரைக்கும் உங்கள் குடும்பம் என் குடும்பம் நான் பிரித்து பார்த்தது இல்லைண்ணே. அந்த மாதிரி ஒரு எண்ணமே எனக்கு வந்ததில்லை. ஆனால் இதுக்கு மேலே நான் இங்கே இருந்தேன்னா என் குடும்பத்துக்கு ரொம்ப தப்பான பேர் வந்துடும்ண்ணே. என்னால் அவங்க கெட்ட பேர் வாங்கக்கூடாது. எங்களுக்கு எதுக்கு நான் காசு பணம் சொத்து இந்த பங்களா இதெல்லாம்? எனக்கு என் அண்ணன் போதும். நீங்கள் என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் காட்டுற பாசம் போதும் எனக்கு. கூடவே இருந்தால் தான் பாசம் இருக்குமா என்ன? வெளியே போனாலும் இந்த பாசம் மனசில் அப்படியே தானே இருக்கும். அப்பப்போ வந்து உங்களை விசாரிச்சுட்டு போவோம். நீங்கள் உடம்ப பத்திரமா பார்த்துக்கங்க அண்ணே. ஆனால் இப்போ எங்களுக்கு வெளியே போகிறத தவிர வேறு வழி இல்லை. நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணி எங்களை அனுப்பி வைக்கணும்.
என்னடா உளறிட்டு இருக்க?
வளரல அண்ணே, நல்லா யோசித்து பார்த்து எடுத்த முடிவு தான் இது. எனக்கும் சிங்கம் மாதிரி ஒரு பையன் இருக்கானே, அவன் என்னையும் சிவகாமியும் கவனிச்சுக்குவான். அந்த நம்பிக்கையில் தான் போகிறோம். காசு பணம் இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு தானே அவங்க இது மாதிரிலாம் செய்கிறாங்க. எங்களுக்கு அதில் 5 நயா பைசா வேணாண்ணே. எல்லாத்தையும் அவங்களே வச்சுக்கிட்டோம், அவங்களே ஆண்டு அனுபவிக்கட்டும், நல்லா இருக்கட்டும். எங்களுக்கு எங்கள் சுய கௌரவமும் நீங்களும் தானே முக்கியம். அதனால தான் இந்த முடிவு எடுத்தேன். எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டோம்னு சொல்லி நாங்கள் இந்த வீட்டை விட்டு போனால் அவங்க நிம்மதியாக இருப்பாங்கல்ல, அது போதும்ண்ணே எங்களுக்கு. இந்த வீட்டில் சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக இருக்கணும்ண்ணே, அதான் எங்களுக்கு முக்கியம்.
எதுல நிம்மதி? எது நிம்மதி? நீங்க போனா இந்த வீடு நிம்மதி ஆயிடுமா? நான் போனா கூட தான் அவங்க நிம்மதியா இருப்பாங்க.
அண்ணே அப்பெல்லாம் பேசாதீங்கண்ணே.
அதுக்கு பேர் நிம்மதியாடா? இல்லடா, நாம எல்லாரும் போயிட்டா இந்த வீட்டுல மிச்சம் இருக்கிறது மரண அமைதி. அதுக்கு பேர் நிம்மதியா? மொத்த குடும்பம் இப்படி சிதறி போறதுக்கான நான் இத்தனை நாள் இத்தனை பாடுபட்டேன்.
போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, போங்கடா. கிழமை எக்கேடுக்கிட்டு போறான்னு கிளம்பிட்டீங்க, போங்கடா.
இல்ல மாமா, எல்லாம் உங்க நல்லதுக்காக தான் இவர் சொல்றாரு. அதுவும் சரிதானே மாமா?
என்ன சரி? மண்ணா கட்டி சரி. அவன் சொல்றதை கேட்பேன், நான் சொல்றதை கேட்க மாட்டேன், அவ்வளவுதானே?
ஐயோ.
அண்ணே, இந்த ஒரு விஷயத்துல உங்க பேச்சை நான் கேட்காம இருக்கிறதுக்கு என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அண்ணே.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.